2026 சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்ற அதிமுகவின் அறிவிப்பை வரவேற்று சிவகங்கை மாவட்டம் முழுவதும் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கின்றன.
ஜெயலலிதாவின் மறைவிற்கு பின்னர் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தல்களை சந்தித்த அதிமுக தொடர் தோல்விகளை பெற்று வந்தது. மக்களவைத் தேர்தலில் அந்த கூட்டணியில் முறிவு ஏற்பட்டாலும் எடப்பாடி பழனிசாமி பாஜகவை நேரடியாக விமர்சிக்கவில்லை என்ற விமர்சனம் எழுந்த நிலையில் அதிமுக படுதோல்வியடைந்தது. தேர்தல் தோல்வி குறித்து கருத்து தெரிவித்த முன்னாள் அமைச்சர் SP Velumani, பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் வெற்றி பெற்றிருக்கலாம் என கூறியிருந்தார். ஆனால் தாம் பாஜக மாநில தலைவராக இருக்கும் வரை அதிமுகவுடன் கூட்டணி கிடையாது என அண்ணாமலை பதிலடி கொடுத்தார். அதையடுத்து 2026 சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி அதிரடியாக அறிவித்தார். இதனை தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் வரவேற்று வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, திருப்புவனம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதிமுகவினர் போஸ்டர்கள் ஒட்டியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.